வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அந்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள் நம்ம கொடுக்குறோன்னாவே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் நம்ம சேனலில். ஏன்னா ரிஷபராசிக்காரர்களை பற்றி நம்ம அந்த பதிவுகள்லேயே தெளிவாக சொல்லியிருப்போம். தேடல் அதிகமாக கொண்ட நபர்கள், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். குறிப்பாக நம்மளுடைய ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் பற்றி திங்க் பண்ணக்கூடிய, அதிகமாக திங்க் பண்ணக்கூடிய ராசியில் இவங்க தான் மெயின். அதிகமாக யோசிப்பாங்க, எப்படி நம்ம லைஃபு கொண்டு போகணும், எப்படி நம்ம எந்த இடத்துல நம்ம வாழணும், எப்படிப்பட்ட நபர்கள் மத்தியில் நம்ம இருக்கணும், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும், இந்த ஸ்டைல் இவங்களுக்குன்னு ஒரு பிராண்டை தேடக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள். எந்த பொருள் எடுத்தாலும் பாருங்கள், பிராண்டாக தான் யோசிப்பாங்க. எனக்கு தேவை பிராண்டு அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு யுனிக்காக தனக்குன்னு ஒரு வா பாதையை வகுத்து கொள்ள துடித்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்போது முன்னை விட இப்போ சூ சூழ்நிலை ஓரளவுக்கு சுமாராக இருந்தாலும் இந்த குழப்பங்கள் இன்னுமே மனசில் தீர்ந்தபாடாக இல்லை. மனதில் இனம் புரியாத சில பயம், அவ்வப்போது நாம் செய்வது சரியா தவறா, நம்ம சரியாக தான் பண்ணிட்டு இருக்கிறோமா, இல்லை நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்கிறோமான்ற மாதிரிலாம் சில நேரங்களில் உங்களுக்குள்ள பல சிந்தனைகள் ஒரே நேரத்தில் தோன்றினா எப்படி இருக்கும், ஒரு குழப்பம் ஏற்படும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட குழப்பத்தில் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த கணிப்புகள் உங்கள் கா உங்களுடைய கண்களில் பட்டதற்கு நான் பிரபஞ்சத்திற்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். எப்படி நம் பதிவுகள் அனைவரது பார்வையிலும் பட்டு இன்னைக்கு ஆழ் மனதில் பதிந்து நல்ல ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க அவங்க லைஃப்பில் கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வீடுகளாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடங்களாகட்டும், எல்லாத்துலேயும் எல்லா இடத்துலையுமே இடம் பெற்று இன்னைக்கு அந்த சாம்பிராணி போட்டு பார்த்துட்டு எனக்கு நல்லபடியாக இருக்குங்க, பா வீடு கட்டி பாதியில் நின்று தான் இன்னைக்கு வீடு கட்டி முடிச்சிட்டோம், வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய அந்த ரிவ்யூ கே கொடுத்து நம்ம அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் இன்னைக்கு அனைவரது வீட்டிலுமே இருக்குது. கந்திருஷ்டி பிரச்சனை இல்லாத நபர்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆகவே இந்த கந்திருஷ்டி கற்பூரமும் இருபத்தி ஓரு மூலிகைகள் கொண்டு நம்ம தயாரித்தது. ஆகவே அதுவும் நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. Nine three four five three nine seven nine six seven இதுதான் அவங்க வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை இப்போ பார்ப்போம். குழப்பத்தில் இருக்கீங்க ரிஷபராசிக்கார நண்பர்களே, நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள், நல்லா பணக்காரங்களாக இருக்கணும்ப்பா, லட்சாதிபதியாக இருக்கணும்ப்பா, லக்ஸரியாக இருக்கணும்ப்பா, நம்ம வாழக்கூடிய வீடு லக்ஸரியாக இருக்கணும்ப்பான்ற எண்ணங்கள் பல எண்ணங்கள் இருக்கும். அதாவது ஏழ்மையில் பிறந்திருக்கிறோமா ஏழ்மையில் வளர்ந்துருக்கிறோமான்றதெல்லாம் ஒரு காரணம் இல்லை. ஆனால் இனி எதிர்காலத்தை நம்ம மிக சிறப்பாக உயர்ந்த இடத்துல செல்வ செழிப்போடு வச்சுக்கணுன்ற எண்ணம் தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய லட்சியம்னு சொல்லலாம், ஆசைன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு மனப்பதட்டங்களை குறைக்க வேண்டிய நேரம். நல்லா பாருங்க, குறைக்கணும்.
மனசில் பதட்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் பார்வையில் பட வேண்டிய நேரங்கள், நல்ல நல்ல விஷயங்களை காதுகளில் கேட்க வேண்டிய நேரங்கள். இந்த நேரத்தில் மனதை பதட்டமடைய வச்சிங்க அப்படின்னா அந்த பதட்டம் அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய நல்லதற்கு இடையூறாக வந்து நிற்கும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். சரிங்களா? அதே போல் ஆரோக்கியம் ரீதியாக உங்களை நீங்களே இன்னும் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நேரம். நான் இன்னும் கொஞ்சம் உடம்பை ரெடி பண்ணணுங்க, இன்னும் நான் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும், நான் ஜிம்முக்கு போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னு உங்களுடைய உடம்பில் உள்ள ஒவ்வொரு பாகங்களுக்குமே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். சரிங்களா? அந்த அளவுக்கு உடம்பை வந்து மேம்படுத்தணுன்ற எண்ணம் அதிகரிக்கும். சரிங்களா? அதே போல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க குறிப்பாக, சரிங்களா, வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க வேற வீடுக்கு எதுவும் மாற்றலாமா, கொஞ்சம் நல்லா வசதியாக இன்னும் கொஞ்சம் நல்ல வீட்டுக்காக போகலாமா அப்படின்ற எண்ணங்கள் தோன்றியிருக்கும் இந்த நேரம். சில பேர் வீடும் மாற்றிருப்பீங்க ஆல்ரெடி. சரிங்களா? இந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அலர்ஜி தொடர்பாக ஒவ்வாமை, உங்களுக்கு ஒத்துக்காத எந்த விஷயம், எந்த ச உணவு முறைகளையுமே நீங்கள் அவசரப்பட்டு சாப்பிட வேண்டாம். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த அலர்ஜி பிரச்சனைன்றது சிலருக்கு வருது, வந்துட்டு ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். சரிங்களா? அதே போல் கடல் கடந்து சென்று வேலை செய்வதற்கான ஒரு சில அமைப்புகளும் இருக்குது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் ஃபாரின் ஜாப் போகணுங்க, ஃபாரினுக்கு போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு போய் நான் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் ஏதாவது தோல்விகள் வந்திருக்கலாம், தடைகள் வந்திருக்கலாம், தாமதங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அது கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் நினைச்ச இடத்தை அடைப்பு அடைவதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் நிறையவே இருக்குது. அதனால் இந்த முறை நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதம் வரக்கூடிய இந்த நாற்பது நாட்களும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு மன தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? குறிப்பாக நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருந்தோம், இந்த ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் யூனிவர்ஸோட கனெக்டான நபராக தான் இருப்பீங்க. ஏன்னா சிந்தனைகள் நிறைய கொண்ட நபர்கள். என்னுடைய லைஃப் இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி நிறைய சிந்தனைகள் கொண்ட இந்த ரிஷபராசிக்காரங்க டிஃபால்ட்டாகவே, சரிங்களா, டிஃபால்ட்டாகவே பிரபஞ்சத்தினுடைய கனெக்ஷன் இவங்களுக்கு இருக்கும். எப்படின்னா எண்ணங்கள் மூலமாக. ஏன்னா பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் தேவை. எப்படி நீங்கள் சிந்திக்கிறீங்க, எந்த மாதிரி விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை தான் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கும். ஆகவே ஒருவேளை உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கிருக்குன்னா அதுக்கான சிம்டமும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க நிறைய பேர் நம்மக்கிட்டேயே வாட்ஸ்அப்பில் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஐயா ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தவறாக நடக்குதுன்னா அதுக்கான சில முன்னாடியே சில சிம்டம்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்குது, நான் தான் அதை கவனிக்காமல் போயிருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுறாங்க. ஆகவே ரிஷபராசிக்காரங்க கூர்ந்து கவனிக்கணும். உங்கள் லைஃப்பில் உங்களை சுற்றி எப்படி நடக்குது மாற்றங்கள், என்னென்னலாம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்த வருது, எதெல்லாம் உங்களுக்கு சொல்ல வருது அப்படின்றத தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கை பாதையை நீங்கள் அமைச்சுக்கலாம். ஏன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணும்னு போராடி தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு, அதே சிந்தனையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக பிரபஞ்சம் உங்களுக்கான பாதைகளை பக்கத்திலேயே இருந்து உங்களுக்கு வழி நடத்தி கொண்டு போகிற மாதிரி அந்த சிம்டம்லாம் உங்களுக்கு காட்டுங்க. நீங்கள் நான் விளையாட்டுக்கு நான் சொல்ல, இது நிறையா பேருடைய லைஃப்பில் இப்படிலாம் நடந்திருக்கு, மாறி இருக்காங்க, வந்திருக்காங்க, முன்னேறி இருக்காங்க, இன்னை வரைக்கும் நல்ல நிலைமையில் இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க இதெல்லாம் தான் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் லைஃப் என்னன்றதை சொல்லும், என்ன தசாபுத்தி நடக்குது, அதற்கான கிரகங்கள் எப்படி பலன்களை கொடுக்குதுன்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அங்கே ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் வழிபாடுகள் பண்ணுவீங்க, பரிகாரங்கள் பண்ணுவீங்க, அதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் பண்ணுவீங்க. நான் பண்ணுங்க, நான் வேண்டானே சொல்லலை, சரிங்களா? அதே போல் இன்னொரு பக்கம் அந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது உங்கள் மனதில் எழக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் அதை பொறுத்து இந்த பிரபஞ்சம் மீண்டும் மீண்டும் சில விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். சில விஷயத்தை முன்னாடியே உங்களுக்கு அறிகுறிகளை காட்டிக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் கூர்ந்து கவனித்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவீங்க, மிகப்பெரிய இடத்த அடைந்து விடுவீர்கள். உங்கள் உங்கள் பாதை நீங்கள் தெரியாமல் கூட இருக்கலாம். ஐயா எனக்கு எந்த ரூட்டில் போய் நான் முன்னேறுதுன்னே தெரியல அப்படின்னு கூட நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் உங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரபஞ்ச அந்த நல்லதை ஈர்க்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா, யூனிவர்ஸோடய நீங்கள் கனெக்ட் ஆகி அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கண்கள் முன்னாடி உங்கள் முன்னேற்ற பாதைக்கான விஷயங்கள் தென்படும். இதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கனாவே தெரியும். உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் எதில் பெரிய ஆளாக வரப்போகிறீங்களோ அதற்கான வழிகள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கடவுள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தும். அதை நீங்கள் கையில் பிடிச்சிட்டிங்கன்னா போதும், அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். அப்புறம் பாருங்கள், நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எதற்காக நடக்குது, எதனால் நடக்குது, யார் காரணம், அவங்க என்ன யோசிச்சாங்க, என்ன பண்ணாங்க, இனி நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்னு நீங்களே அழகாக உங்கள் லைஃப்பை செதுக்கிடலாம். அடுத்து இதுதான் நடக்கும். இப்போ ஒருவேளை உங்களுடைய ஜாதகப்படி இல்லை, அடுத்து இந்த இந்த விஷயமே உங்கள் லைஃப்பில் இல்லைன்னு இருந்தாலும் உங்களுடைய முயற்சியின் வாயிலாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஆழமான சிந்தனைகள் மூலமாக விதியை மதியால் வெல்லும் தருணமும் இங்கே நிறைய பேத்துக்கு வந்திருக்கு, வென்றும் இருக்கிறார்கள். ஆகவே ரிஷபராசிக்காரர்களால் முடியாது எதுவுமே கிடையாது. நீங்களா மனசில் அதை இதையும் போட்டு குழப்பிக்கிட்டு மன பத பதட்டத்தோட நீங்கள் தடுமாறினீங்கன்னா தான் நீங்கள் அடைய வேண்டிய நல்லதை நீங்கள் அடைவதற்கு தாமதம் ஏற்படுமே தவிர, மற்றபடி நீங்கள் நினைத்தால் எப்பேற்பட்ட நல்ல இடத்தையும் தாராளமாக அடைந்து விடலாம். அதற்கான தேடலும் அதற்கான படிப்படியான முன்னேற்றங்களும் தான் இங்கே தேவை. இங்கே நேரம் கொஞ்சம் தள்ளி போகுதுன்னு சொல்லிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. இங்கே நேரம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் தாமதம் ஆகுதுன்னா நீங்கள் முன்ன பண்ணதை விட அதை நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணணும்னு தான் யோசிக்கணும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. அடுத்த பதிவில் இன்னொரு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த மைண்ட் செட்டில் வந்தாலும் நீங்கள் இந்த பதிவை பார்த்து முடிக்கும் பொழுது உங்கள் ஆழ் மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.